ஐயோ ஐயோ, என்ன இதெல்லாம், என்ன எல்லாம் ஒரே புழுவா மேய்ஞ்சிட்டு கிடக்குது. ஐயோ, என் வீடு வாசப்புற புழுவா கிடக்குதே. அட கடவுளே, இந்த புழுவெல்லாம் எங்கிருந்து வருதுன்னே தெரியலையே. கால் வைக்கிற இடமெல்லாம் புழுவால இருக்கு. நான் என்ன பண்ணுவேன் என்ன பண்ணுவேன், இதெல்லாம் வாரிமே எங்க நான் கொட்டுவேன்? சே, இந்த மழை வந்து கிடக்குதே, இதுல இருந்து இந்த புழுவெல்லாம் வந்திருக்குமோ? அட கடவுளே, இந்த புழுவெல்லாம் பார்த்தா ஒரு கூட நிறைய வரும் பழக்குதே. இதெல்லாம் வாரிமா நான் எங்க நான் கொட்டுறது? இந்த ஊர்ல எவ்வளவு வீடுங்க இருக்குது, எந்த வீட்லயும் போகாத இந்த புழுவுங்க இந்த சின்ன பொண்ணு வீட்டுக்கு தான் தேடி வந்திருக்குங்க. ஒரு வழியா இந்த புழுவெல்லாம் வாரி வச்சாச்சு. இதை தூக்கி போய் எங்கன்னா தூரமா கண்காணாத இடத்த கொட்டிட்டு வந்துட வேண்டியதான். அப்பதான் நம்ம வீட்டுக்கு வரவே வராது. ஐ, சின்ன பொண்ணுக்கு வந்தது ஐடியா. ஏன் இந்த புழுவெல்லாம் தூக்கி போய் நம்ம வீணா கொட்டுறது? நம்ம வீடு தேடி வந்த லட்சுமியை வேணாம்னு தூக்கி போட முடியுமா? அதை வச்சு இன்னைக்கு எதனா பிசினஸ் பண்ணிட வேண்டியதுதான். அடடடடா, இன்னைக்குன்னு பார்த்து எந்த ஒரு ஐடியாவும் வரலையே. இதை வச்சு என்ன பண்ணலாம், என்ன போட்டா சேல் ஆகும்? ஐடியா, இந்த புழுவை வச்சு நூடுல்ஸ் தான் போட முடியும். அப்ப நம்ம இன்னைக்கு நூடுல்ஸ் போட்டே வித்து போடுவோம். பக்கம் பக்கம் யாராச்சும் வரதுக்குள்ள முத இது ரெடி பண்ணி மொத்தமா நூடுல்ஸ் செஞ்சு வச்சிடணும். அப்புறம் யாராச்சும் வேணும் வேணும்னா சூடு பண்ணி கொடுத்துடலாம். அப்பாடா, யாருமே பார்க்கல. ஒரு வழியா அந்த நூடுல்ஸ் எல்லாம் செஞ்சு வச்சாச்சு. இதுக்கப்புறமா இதை நம்ம வித்துற வேண்டியதுதான். அப்பா, வாசனை கம கமன்னு தூக்குது. எனக்கே இதை சாப்பிடணும் போல இருக்கே. அதுக்கு முன்னாடி இதை கூவி வித்து போடுவோம். ஏ வாங்க அம்மா, வாங்க வாங்க அக்கா வாங்க, வந்து வந்து சாப்பிடுங்க சின்ன பொண்ணு கடை நூடுல்ஸ.
ஏ சின்ன பொண்ணே, சின்ன பொண்ணே, கொஞ்சம் நில்லுடி. நீ மாட்டி என்னடி ஆடிட்டு கிடக்க?
அடியே வசந்தி வாடி, என்ன நூடுல்ஸ் வாங்க வந்திருக்கியா?
அடியே சின்ன பொண்ணு, நான் நூடுல்ஸ் வாங்கி வரல, கீடல்ஸ் வாங்கி வரல. நான் பாட்டுக்கு நடந்து வந்துட்டு கிடந்தேன், நீ மாட்டு ஆடிட்டு கிடந்த. உன்னை பார்த்து தான் நான் வந்து நிக்க.
ஓ, என் டான்ஸை பார்த்து தான் நீ வந்தியா? நான் கூட நூடுல்ஸ் வாங்க தான் வந்தியோன்னு நினைச்சுக்கிட்டேன். சரிடி வசந்தி, வந்ததும் வந்துட்ட. உனக்காக ஸ்பெஷல் நூடுல்ஸா போட்டு வச்சிருக்கேன், வந்து சாப்பிட்டுட்டு போ.
என்னடி சின்ன பொண்ணு, என்ன ஒரே சத்தமால இருக்கு?
ஆஹா, இந்த கத்திரிக்காய் மண்டக்கறி வந்துட்டாலே கண்டு கிண்டு புடிச்சிருவாளோ.
என்னடி சின்ன பொண்ணு, நான் பாட்டு கேட்டுட்டு கிடக்க, நீ மாட்டி ஏதோ பெண்ணாட்டிட்டு கிடக்க.
ஏக்கோ, இங்கே சாப்பிட போறீங்களா இல்ல வீட்டுக்கு வாங்கி போறீங்களா, பார்சல் கட்டணுமான்னு கேட்க வந்தேன்.
ஆஹா, நூடுல்ஸ் எல்லாம் நல்ல வாசனையா கமகமன்னு இருக்கு. ஆனா எம்புட்டு சொல்லுவான் தான் தெரியல. நம்ம கையில சுத்தமா காசு கிடையாது.
என்னக்கா யோசிச்சுட்டு கிடக்கீங்க? எத்தனை பார்சல் கட்டணும், ரெண்டா மூணா சொல்லுங்க.
அடியே சின்ன பொண்ணு, பார்சல் கட்டுறதெல்லாம் இருக்கட்டும், ஒரு நூடுல்ஸ் எம்புட்டுடி?
ஏக்கோ, ஒரு நூடுல்ஸ் எல்லாம் நாங்க விற்கிறது இல்லக்கா, ஒரு பிளேட்டு தான் நாங்க விற்கிறோம்.
அடியே ஒரு பிளேட் தாண்டி எம்புட்டுடி அது?
ஏக்கோ, எங்க கிட்ட மத்த கடை மாரியே அதிகமாலாம் இல்ல, 100 200லாம் நாங்க விற்க மாட்டோம். 5 ரூபாயில இருந்து 50 ரூபாய் வரைக்கும் விற்கிறோம்.
என்னடி சொல்ற சின்ன பொண்ணு, நூடுல்ஸ் 5 ரூபாய்க்கு தரியா? அடியே சின்ன பொண்ணு, போய் தானே சொல்ற, 5 ரூபாய்க்கெல்லாம் நூடுல்ஸ் எப்படி கொடுப்பாங்க?
ஏக்கோ, நான் எனக்கா பொய் சொல்ல போறேன்? சத்தியமா 5 ரூபாயில இருந்து 50 ரூபாய் வரைக்கும் நான் நூடுல்ஸ் விற்கிறேன். நீங்க தாராளமா வாங்கி சாப்பிடலாம்.
அடியே சின்ன பொண்ணு, அப்படின்னா எனக்கு இங்கேயே ஒரு 5 ரூபாய் நூடுல்ஸ் 2-3 பார்சலா கட்டி கொடு.
ஏக்கோ, 5 ரூபாய் நூடுல்ஸ் பார்சல்லாம் கட்டி கொடுக்க முடியாது, கையில தான் கொடுக்க முடியும்.
என்ன கையில கொடுப்பியா? அப்ப நீ எங்களை ஏமாத்துறியா?
ஏக்கோ, நான் உங்களை ஏமாத்தவுல கீமாத்தவுல. 5 ரூபாய் நூடுல்ஸ்னா இந்த மஞ்சள் துளி உப்பெல்லாம் நம்ம போடுவோம்ல, கரண்டி ஸ்பூனு, அந்த ஸ்பூன் எடுத்து ஒரு பிளேட்ல நூடுல்ஸ் அள்ளி போட்டு கொடுப்போம். அதுதான் 5 ரூபாய் நூடுல்ஸ். இதுவே 50 ரூபாய் நூடுல்ஸ்னா ஒரு ஆள் ஃபுல்லா சாப்பிட்ற மாதிரி கொடுப்போம்.
அடி பாவிங்களா, இப்படி எல்லாமா நூடுல்ஸ் விற்பாங்க?
அட போங்கக்கா, எப்படி எப்படியோ நூடுல்ஸ் விற்காங்க, இதை போய் சொல்றீங்க.
அடியே சின்ன பொண்ணு, சரிடி, அப்படின்னா எனக்கு ஒரு பிளேட்டு நூடுல்ஸ் குடுடி.
ஏக்கோ, நூடுல்ஸ்ல வெரைட்டி வெரைட்டி நூடுல்ஸ் இருக்குது. வெஜ் வேணுமா நான்வெஜ் வேணுமா?
என்னடி அது, வெஜ்ஜினா என்ன நான்வெஜ்னா என்ன?
வெஜ்ஜுனா வெறும் காய்கறி எல்லாம் போட்டு செஞ்சு கொடுப்பேன். இதுவே நான்வெஜ்னா முட்டையும் போடுவேன், சிக்கனும் போடுவேன்.
என்ன நூடுல்ஸ்ல சிக்கன் போடுவியா? ஐயா ஐயா ருசியா இருக்குமே. அப்படின்னா எனக்கு ஒரு முட்டை நூடுல்ஸ் போடுடி, எக் நூடுல்ஸ் போடு, அப்படியே சிக்கன் நூடுல்ஸ் ரெண்டு பார்சல் பண்ணிடு.
கொஞ்ச நேரம் இருடி வசந்தி, உடனே ரெடி பண்ணி கொடுத்துட்றேன். ஆஹா, இன்னைக்கு நம்மளுக்கு அதிர்ஷ்டம் தான். எப்படியாவது இந்த புழுவையெல்லாம் செஞ்சு வித்து போடுவோம்.
எக்கோ என்னக்கா என்ன பார்த்து வாயை பொழுதுட்டு கிடக்கீங்க? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. என்னன்னு சொல்லுங்கக்கா, இவ்வளவு நேரம் நல்லா தானே இருந்தீங்க, உடனே ஏன் சோகமாயிட்டீங்க? என்னன்னு சொன்னா தானே தெரியும். அது வந்து உங்ககிட்ட சொல்றதுக்கு என்ன கிடக்குது, நூடுல்ஸ் எல்லாம் பாக்குறதுக்கு நல்லா சூப்பரா இருக்குது. ஆனா என்கிட்ட வாங்கி சாப்பிடுதா சுத்தமா காசே இல்ல. ஓ அப்படியாக்கா, சரி சரி, நம்ம சின்ன பொண்ணு தானே, வாங்கி சாப்பிடுங்க, ஒன்னும் சொல்ல மாட்டா. ஐயோ நம்பிக்கிட்ட காசு கீஸ் கேட்டுருவாளோ. ஏண்டி வசந்தி, ஆயிரம் தான் சின்ன பொண்ணு நம்மளுக்கு தெரிஞ்சவளா இருந்தாலும் ஒரு கடை வச்சுக்கிறவ எப்படி கடன் கொடுப்பா? அதுக்கு என்னக்கா பண்றது? ஏண்டி நீ தானே 2-3 பார்சல் வாங்குற, உன்கிட்ட காசு இருந்தா எனக்கு ஒரு பிளேட் வாங்கி கொடுடி. எக்கோ என்கிட்ட சுத்தமா ஒரு பைசா இல்லக்கா, ஒரு பைசா இல்ல. நானே மச்சானுக்கு தெரியாத பாக்கெட்ல இருந்து தூக்கி ஓடியாந்தேன். இதே நான் வாங்குற ஒரு பிளேட்டுக்கும் 2 பார்சலுக்கும் சரியா போயிடும். சரிடி, அப்படின்னா நான் நூடுல்ஸ் வாங்கல, நான் வீட்டுக்கு போறேன். ஒரு பைசா கூட இல்லாத நான் இவங்கன்னா வீட்டுக்கே போறேன்.
எக்கோ சரோஜாக்கா, நூடுல்ஸை போட சொல்லிட்டு நீங்க எங்க போறீங்க?
chinnaponnu, எனக்கு நூடுல்ஸ் எல்லாம் பார்க்கும்போது சாப்பிடணும் போல ஆசையா இருக்குது. ஆனா என்னெல்லாம் வாங்குறதுக்கு துட்டு இல்ல கையில, அதான் நான் வீட்டுக்கு போறேன்.
ஏக்கோ அதுதான் விஷயமா, கையில துட்டு இல்லைன்னா வீட்டுக்கு போறீங்க. இது என்கிட்ட முதல்லயே சொல்லிருக்கலாம்ல. அதை பத்தி எல்லாம் ஒன்னும் கவலை இல்லை. உங்களுக்கு எவ்வளவு தூரம் வேணுமோ சாப்பிடுங்க, எப்ப காசு வருதோ அப்ப திருப்பி தந்தா போதும்.
chinnaponnu
என்னக்கா என்னாச்சு, ஏன் இப்ப அழுதுட்டு கிடக்கீங்க?
chinnaponnu, உன்னை நான் என்னெல்லாம் சொல்லி பேசியிருப்பேன், எப்படியெல்லாம் சொல்லி ஏசியிருப்பேன். நான் இப்ப ரூபா கூட வேணா சாப்பிட்டுட்டு போன்னு சொல்லிட்டேன். chinnaponnu பெரிய மனசு, chinnaponnu உனக்கு பெரிய மனசு.
சரி சரி, என்ன புகழ்ந்தது போதும், இந்தாக்கா நூடுல்ஸ் சாப்பிடு.
chinnaponnu எனக்கு முட்டை போட்டு நூடுல்ஸ் கிண்டி கொடு.
இதோ உடனே இந்தாடி வசந்தி, உனக்கும் சாப்பிட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லு.
என்னடா இது நூடுல்ஸ் ஒரே கருப்பு கருப்பா இருக்குது, வெள்ளை வெள்ளையெல்லாம் இருக்கும், இது என்ன கரேர்னு இருக்குது? chinnaponnu எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன இவ சந்தேகம் சந்தேகம்ல வேற கேக்குறா, கண்டு கண்டு புடிச்சிட்டு இருப்பாளோ? என்னக்கா இப்பதான் வாங்குனீங்க, அதுக்குள்ள உங்களுக்கு சந்தேகமா?
அதுக்கு இல்லடி, நூடுல்ஸ் எல்லா கடையிலுமே வெள்ளையா இருக்கும் மஞ்சளா இருக்கும், உன் கடையில மட்டும் ஏன் கருப்பா இருக்குது? அதானே ஏன் கரேர்னு இருக்குது?
ஓ அதுதான் விஷயமா. ஏன் கருப்பாகுதுன்னா இது வந்து கருப்பு நூடுல்ஸ், கருப்பு நூடுல்ஸ்னா கரேர்னு தான் இருக்கும், பின்ன வெள்ளையாவா இருக்கும்?
ஓ அப்படியா, அதுவும் சரிதான்.
அத சாப்பிட்டு பாருங்க, சாப்பிட்டு பார்த்துட்டுன்னு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்க.
என்னடி chinnaponnu, என்ன சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லு. நாங்களும் 2 பேரு பின்னாடி தான் வந்து நிற்கிறோம்.
அடடே, புஷ்பாக்காவும் நயன்தாராக்காவும் வந்துக்கிறாங்க, வாங்க வாங்க.
அடியே புஸ்ஸு வாடி வா, நாங்க நூடுல்ஸ பத்தி தான் பேசினுக்கிறோம், வந்து வாங்கி சாப்பிடு நீயும். என்னது நூடுல்ஸா? ஏதடி உங்களுக்கு நூடுல்ஸ்? 2 பேர் நின்னு சாப்பிட்டுட்டு கிடக்கீங்க.
ஏக்கோ இங்க பாருங்க, நூடுல்ஸ் இங்க வச்சுக்கின்னு இருக்கிறோம். அவங்க வெறும் வாங்கி தான் சாப்பிட்றாங்க. இங்க பாருங்க, வகை வகையான வெரைட்டி வெரைட்டியான நூடுல்ஸ்.
அடியே chinnaponnu, நூடுல்ஸ் கடையா போட்டிருக்க, எனக்கு நூடுல்ஸ்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஐயா நூடுல்ஸ் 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 நூடுல்ஸ்.
நயன்தாராக்கா டான்ஸ் வந்து போதும், கொஞ்சம் நில்லுங்க, ஆடி ஆடி குண்டான கவுத்துறாதீங்க.
அடியே chinnaponnu, எம்புட்டுடி நூடுல்ஸ் எம்புட்டு?
ஏக்கோ ஒரு பிளேட்டு 50 ரூபாய் தான், எத்தனை வேணுமோ வாங்கிக்கிங்க, பார்சல் வேணாலும் கட்டிக்கின்னு போங்க.
அதெல்லாம் சரிதாண்டி, அங்க என்ன பென்சில் சொருகி வச்சிருக்கே?
என்னடி நூடுல்ஸ் வாங்குறவங்களுக்கு பென்சில் ஃப்ரீயா குடுக்கறியோ?
எக்கோ, இந்த குசும்பு உங்களை விட்டு போகாதுக்கா. யாருன்னா நூடுல்ஸ் வாங்குறவங்களுக்கு பென்சில் ஃப்ரீயா கொடுப்பாங்களா? அது பென்சில் கிடையாது.
அப்புறம் ஏன்டி அங்க குச்சி குச்சி அடுக்கி வச்சிருக்க? ஒருவேளை நூடுல்ஸ் எல்லாம் தின்னுட்டு பள்ளியில சிக்கிக்கிச்சுன்னா அதை குத்தி குத்திக்கு எடுக்கிறதுக்கு வச்சிருப்பாளா என்னவோ.
எக்கோ, அது பென்சிலும் கிடையாது, அது பள்ளி குத்துற குச்சியும் கிடையாது, அது சாப்ஸ்டிக்.
என்னது சாப்டிக்கா? சாப்டிக்னா என்னது?
<laughs> எக்கோ, அது சாப்டிக் இல்ல, சாப்ஸ்டிக். இது எதுக்குன்னா இப்ப நம்ம நூடுல்ஸ் எல்லாம் சாப்பிடும்போது கையில எடுத்து சாப்பிட முடியுமா? முடியாது இல்ல. அதனால இது புதுசா கண்டுபிடிச்சுக்கிற குச்சி. இந்த சைனாவுல இதை கொண்டுதான் நூடுல்ஸ் எல்லாம் அள்ளி அள்ளி சாப்பிடுவாங்க.
ஏண்டி chinnaponnu, இதை கொண்டு எப்படி அள்ளி அள்ளி சாப்பிட முடியும்? அதுல போத எப்படி அள்ளி அள்ளி சாப்பிட முடியும் சொல்லு? குச்சி குச்சா இருக்குது, நம்ம எடுத்தாலும் அது கீழே தான் வந்து விழும். ஆமாண்டி, எதனா ஸ்பூன் கீன் கொடுத்தா தானே அதுல அள்ளி சாப்பிட கரெக்டா இருக்கும்.
ஏக்கோ, மொத ஆளுக்கு ஒரு ஒரு பிளேட்டை புடிங்க, எப்படி சாப்பிடுறதுன்னு சொல்லி காட்டுறேன். இப்ப எல்லாரும் உங்க கையில அந்த ரெண்டு குச்சியும் எடுத்து வச்சுக்கோங்க.
ஏண்டி இது எப்படி பிடிச்சாலும் கையில இருந்து வழுக்கி வழுக்கின்னு தான் விழுது, எப்படிதான் பிடிக்கிறது?
வசந்தி, ரெண்டு குச்சியும் நல்லா கட்டை விரல கழுத்தி கெட்டிமா புடிச்சிக்க, அப்ப குத்தி குத்தி எடுத்து சாப்பிட்றதுக்கு கரெக்டா இருக்கும்.
ஏக்கோ, அப்படியெல்லாம் சாப்பிடக்கூடாது, நான் சொல்ற மாதிரி சாப்பிடுங்க. முதல்ல ரெண்டு குச்சியும் எடுத்து கட்டை விரல்ல ஒண்ணு, ஆள்காட்டி விரல்ல ஒண்ணு வைக்கணும். வச்சு ரெண்டுத்தையும் எடுத்து நூடுல்ஸ் உள்ள வச்சு நல்லா திருப்பி அதை எடுத்து சாப்பிடணும்.
இதெல்லாம் செட் ஆகாதடி chinnaponnu, எங்களுக்கெல்லாம் கையிலேயே நாங்க அள்ளி சாப்பிடுவோம். ஆமாட்டி, இது எப்படி அள்ளி அள்ளி சாப்பிடுறது? வாய்க்குள்ளெல்லாம் போய் குத்தும், தொண்டைக்குள்ளெல்லாம் குத்தி குத்தி மாட்டிக்கும்.
ஐயோ, அப்படின்னா எனக்கு இந்த சப்பு குட்டிலாம் எனக்கு செட் ஆகாது. இந்த புடி.
வாவ், இது ஸ்டைலா இருக்கு. அப்படின்னா நான் இதையே ட்ரை பண்றேன். நல்லா இருக்கு இந்த குச்சியில சாப்பிடுறதுக்கு. அடி போடி பைத்தியம், பேசாத அந்த குச்சியை தூக்கி போட்டு கையிலே சாப்பிடு, வயிறார ரம்மன மாதிரி இருக்கும்.
சரி சரி, சாப்பிட்டுப்புட்டு துட்டெல்லாம் எடுத்து வச்சுட்டு கிளம்புங்க, எனக்கு வேற வேலை கிடக்கு.
ஐயே, என்ன இது சாப்பிட்றதுக்கு நூடுல்ஸ் மாதிரியே இல்லையே.
ஏக்கா, உங்களுக்கு அப்படிதான் இருக்குதா? எனக்கும் அப்படிதாங்க இருக்குது. சாப்பிடுறதுக்கு நூடுல்ஸ் மாதிரியே இல்ல, ஏதோ குழ குழன்னு வாயில போற மாதிரி இருக்கு.
ஐயோ, என்னடா இது, கண்டு கிண்டு புடிச்சிட்டாலுலோ.
ஏண்டி chinnaponnu, என்னடி இது வாய்க்குள்ள வச்சாலே கொழ கொழன்னு போது, வாந்தி வர்ற மாதிரி இருக்குது.
எக்கோ, இந்த நூடுல்ஸ் எல்லாம் நீங்க சாப்பிட்டுருக்கவே மாட்டீங்க இதுக்கு முன்னாடி. இது சைனாவில இருந்து நான் ஆர்டர் பண்ணி வர வச்சது. அதான் நீங்க மொத மொத சாப்பிட்றீங்கல்ல, இப்படி இருக்குது உங்களுக்கு. அடிக்கடி இந்த நூடுல்ஸை நீங்க சாப்பிட்டுட்டு கிடந்தீங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரெண்டே தெரியாது. இதுவே உங்களுக்கு பிடிச்சி போயிட்டு பாத்துக்கோங்க.
chinnaponnu, எனக்கு இந்த நூடுல்ஸ் ரொம்பவே பிடிச்சிருக்கு. எனக்கு ரொம்ப டேஸ்டா இருக்கு. எனக்கு ஒரு 2-3 பார்சல் கட்டி குடுடி, நான் வீட்ல வச்சு திங்கிறேன். சந்தேகமே இல்லடி, நீ பைத்தியம் தாண்டி. நாங்கெல்லாம் பிடிக்கல பிடிக்குன்னு சொல்றோம், நீ மட்டும் பிடிக்குதுன்னு சொல்றியே, அது எப்படி? உங்களுக்கெல்லாம் இங்க இருக்கிற சாப்பாடு தான் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆனா எனக்கு அப்படி இல்ல, அதர் கண்ட்ரில இருக்கிற சாப்பாடு தான் ரொம்ப பிடிக்கும். போடி மெண்டல்.
எக்கோ, வேணும்னா நான் ஒரு ஆஃபர் விடுறேன். சைனால இருக்கிறதெல்லாம் நீங்க சாப்பிட்டது கிடையாது இல்ல, அதனால உங்களுக்கு எல்லாருக்கும் இன்னைக்கு ஆடி ஆஃபர்.
அதனால
ஒரு பிளேட் நூடுல்ஸ் வாங்கினா ஒரு பிளேட் ஃப்ரீ.
என்ன ஆடி ஆஃபரா? ஒரு பிளேட் வாங்கினா ஒரு பிளேட் ஃப்ரீயா?
அப்படின்னா ஓகேடி chinnaponnu, நூடுல்ஸ் செம சூப்பரா இருக்கு. டேஸ்டோ டேஸ்ட்.
வாவ், சூப்பரா இருக்குது நூடுல்ஸ். இந்த மாதிரி நூடுல்ஸை நான் சாப்பிட்டதே கிடையாது, ரொம்ப டேஸ்டா இருக்கு. chinnaponnu, ஒரு பிளேட் தான் வாங்கிட்டல, ஒரு பிளேட்டை ஆஃபர்ல வீட்டுக்கு கட்டு, வீட்டுல கொண்டு போய் பார்சலை வச்சு சாப்பிடுறோம்.
ஆமா chinnaponnu, எனக்கு கட்டு, நானும் வீட்ல கொண்டு போய் சாப்பிடுறேன்.
அடிப்பாவீங்களா? ஆஃபர்ல எது கொடுத்தாலும் வாங்கிக்குவாங்க போல. ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
நேத்து கமெண்ட் பண்ண கொஞ்சம் பேரை நம்ம சொல்லிடலாம். Hi Sindhu, hi Bhuvana, hi Mohit, hi Siddha,
Hi Kavinilavu, hi Lakshmipathi, hi Rajashanthi, hi Saranya.
மக்களே, வேற யார் பேர்னா வரணும்னா மறக்காம நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிடுங்க உங்க நேமை.
எல்லாருக்கும் பாய். அடுத்த வீடியோல சந்திக்கலாம். மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க.